வணக்கம் என்ன நேசிக்கின்ற உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன சம்மந்தமாக கதைக்க போகிறோம்டா, உண்மையிலே முயற்சி செஞ்சால் எல்லாமே முடியுமன்ற ஒரு விஷயத்தை தான் நான் கதைக்க இருக்கிறேன். இது வந்து சில பேருக்கு ஒரு எரிச்சலை கூட்டுற ஒரு விஷயமாகவும் இருக்கும், சில பேருக்கு பல பேருக்கு வந்து மோட்டிவேஷனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். என்னென்னு சொல்லி பார்த்தா, உண்மையிலேயே நானெல்லாம் ஒரு வறுமைக்கோட்டுக்குள்ளே உள்ள ஆள் தான். எங்களோட நாட்டில் நான் வந்து என்னுடைய குடும்பம் வந்து வறுமைக்கோட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குடும்பம் தான். எனக்கு வந்து பெருமை உண்மையிலே. என்னென்னு சொல்லி பார்த்தா, வறுமை கோட்டுக்குள்ளே நான் இருக்கிறேன்ற வந்து எனக்கு உண்மையிலேயே பெருமையான ஒரு விஷயந்தான். சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன். இப்போ இந்த வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற ஆக்களும் இந்த பொருளாதார ரீதியாக உயர்ந்த ஆக்களும் சரி, எல்லாராலையும் எல்லா விஷயம் முடியும். பாருங்கள், பொருளாதார ரீதியாக உயர்ந்த ஆக்களால் மட்டும்தான் எல்லா விஷயம் முடியுமென்று இல்லை. உண்மையிலே எங்களை போன்ற சாதாரணமாக வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற ஆக்கள் எல்லாமே இந்த யூரோப் கண்ட்ரிகளுக்கு வர்றன்ற வந்து கேள்விக்குறிதான். ஆனால் நான் வந்து முயற்சி செஞ்சு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட நான் சரிவர செய்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆகையால் இந்த வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற என்ன போன்ற இளைஞர் ஜோதிகள் இருக்குதானே, நீங்கள் வந்து தயவு செய்து உங்களுடைய முயற்சிகளை வந்து கைவிடாதீங்க. நீங்கள் வெளிநாடு வர்றதா இருந்தாலும் சரி, அதை விட உள்நாட்டில் ஒரு சுய தொழிலை ஏற்படுத்தி அதன் மூலமாக வருமானங்களை ஈட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட முயற்சிகளை கைவிடாதீங்க. பொருளாதார ரீதியாக உயர்ந்தவன் தான் உயர்நிலைக்கு செல்லணுமன்ற வந்து இல்லை, கண்டிப்பாக இல்லை. என்ன போன்ற ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே உள்ள ஆக்களும் முயற்சி செஞ்சால் உண்மையிலே எல்லாமே முடியும். பாருங்கள், இந்த நான் ஒரு யூரோப் கண்ட்ரியில் நான் நிற்பேனான்ற வந்து நான் கனவில் கூட நினச்சி பார்க்கல. உண்மையிலே இது கனவா நிஜமான்றதே தெரியலை. ஏன் நான் இந்த விஷயத்தை நான் பதிவிடுறேன் என்று சொன்னால், என்ன போன்ற இளைஞர்கள் வந்து வீட்டில் அப்பா அம்மான்ற உழைப்பில் வந்து இப்போவுமே இருந்து கொண்டு இருக்கிறீங்க. தயவுசெய்து அப்படி ஆன விஷயத்தை விட்டுட்டு முயற்சி செய்யுங்கள், எல்லாமே முடியும். எல்லாருக்குமே முயற்சின்றது இருக்கணும். எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு திறமை வந்து கண்டிப்பாக இருக்கும். கல்வி ரீதியாக தான் திறமை உள்ளவனன்று வந்து மதிப்பிட இயலாது. கல்வி அறிவு இல்லாதவனும் உங்களோட முயற்சி வந்து சரியாக நீங்கள் செயற்படுத்துவீங்களா இருந்தால் எதையுமே வந்து அடையக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து பொருளாதார ரீதியாக உயர்ந்தவன் தான் வந்து முன்னிலைக்கு வரணுமென்று இல்லை. பொருளாதார ரீதியாக உயர்ந்தவன் தான் வெளிநாட்டுக்கு வருவான், அல்லது உள்நாட்டிலிருந்து சுயதொழிலை வந்து மேற்கொண்டு அதன் மூலமாக முன்னேறுவான்ன்றது இல்லை. எங்களோட மூளை, அந்த மூளையை வந்து எவ்வளோத்துக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோமோ அவ்வளோத்துக்கு வந்து முன்னேறக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன போன்ற இளைஞர்களுக்கு நான் வந்து எப்போவுமே முன்னோடியாக இருக்கிறேன்றதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. என்ன போன்ற இளைஞர்களை நான் வந்து தூண்டி விடுறது தான் என்னுடைய வேலையாக இருக்கும். அதாவது என்னுடைய தூண்டுதல் வந்து அவர்களை வந்து முன்னேறக்கூடிய தூண்டுதலாக தான் இருக்குமே ஒழிய அவர்களை வந்து கீழ்நிலைக்கு கீழே கொண்டு வர்ற தூண்டுதலாக கட்டாயம் இருக்காது. உண்மையிலே எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தா நான் எல்லாம் ஒரு சாதாரண நான் எனக்கு பெருமை உண்மையிலே. ஏன்னு சொல்லி பார்த்தா நான் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறேன்ற வந்து சொல்கிறதுல எனக்கு பெருமை தான். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறேன்றாலும் நான் முயற்சி செஞ்சு என்னால் வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த விஷயம் ஏன் நான் இந்த விஷயத்தில் நான் நான் என்று சொல்கிறேன்னு பார்த்தா, இதை மாதிரி நீங்களும் அதாவது முயற்சி செய்கிற இளைஞர் யுவதிகள் நீங்களும் ஒரு நல்ல நிலைக்கு அடைய வேண்டுமா இருந்தால் உங்களுடைய முயற்சிகளை வந்து கைவிடாதீங்க. யூரோப் கண்ட்ரிக்கு வாங்கன்னு நான் 100% சொல்லலை. சொந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளை வந்து கைவிடாதீங்க. யாருக்குமே பயப்பட தேவையில்லை. உங்களுடைய சரியான முயற்சிகளை வந்து செயற்படுத்துவீங்களா இருந்தால் யாருக்குமே பயப்பட தேவையில்லை. சொந்தமாக உழைச்சி முன்னேறுங்க, எல்லாமே வெற்றி நம்முடைய. சரியா? நன்றி, வணக்கம்.